வாங்க பாசிப்பயிறு முளை கட்டிக்கலாங்க. நாளைக்கு காலையில் செய்கிறதுக்கு இன்றைக்கி காலையிலேயே நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 6-7 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு கிளாத்தில் போட்டுக்கலாம். நல்லா இறுக்கி கட்டிக்கோங்க. கட்டி சமையல் கட்டிலேயே ஒரு காத்தோட்டம் உள்ள பகுதியாக பார்த்து ஓரமாக அப்படியே வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் மேலே ஹோல்ஸ் உள்ள தட்டோ பாத்திரமோ, நம்ம கீரையெல்லாம் வடிப்போம்ல, அந்த தட்டு இருந்துச்சுன்னா போட்டு மேலே கமுத்தி வச்சுருங்க. அப்பப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் முளை கட்டி வருங்க. இப்போ நம்ம இதில் பாதி மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி பாதியை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ பாதியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு முளைக்கட்டி இருக்குதுன்னு. இன்னும் கூட எனக்கு கொஞ்சம் முளைக்கட்ட வேண்டியது இருக்குது. ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, வரமிளகாய் 1, 2 துண்டு இஞ்சி நல்லா அது மிளகாலாம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா பாசிப்பயிறு போட்டுக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சு 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. தோசை மாவு பதத்துக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஓரளவு திக்னஸ், இந்த அளவுக்கு திக்னஸ்க்கு மட்டும் தண்ணி கலந்துக்கலாம். தோசைகள் ஹீட் பண்ணி தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. அருமையான பாசிப்பயிறு முளைக்கட்டி தோசை ரெடிங்க. தொட்டுக்க தக்காளி தொக்கோட சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேயே தோசை ஊற்றி முட்டை தோசையும் ஊற்றலாங்க. அருமையாக இருக்குங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் அதுக்கும் எடுத்துக்கலாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதில் டெய்லி ஒன்று சாப்பிட்டிங்கனாவே போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.